இந்தியாவில் முதல் முறையாக டென்டல் சிம் டு கேர் எனும் அமைப்பு மூலம் அதிநவீன பல் சிகிச்சை கற்றல் மற்றும் செய்முறை அனுபவத்தை வழங்கும் கல்லூரியாக மாறியது ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி. கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் எஸ்என்ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களில் ஒன்றான ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் அதிநவீன சிமுலேட்டர் அறை உருவாக்கப்பட்டது. இந்த சிமுலேட்டர் அறையில் பல் சிகிச்சை பயிற்சிக்கான விஆர் என்றழைக்கப்படும் விர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பம், ஏஆர் என்றழைக்கப்படும் ஆகுமெண்டட் ரியாலிட்டி தொழில்நுட்பம் மற்றும் ஹாப்டிக் டெக்னாலஜி ஆகியவை இணைந்த அதிநவீன டென்டல் சிம் டு கேர் எனும் கருவிகள் நிறுவப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த தொழில்நுட்பத்தை கோவையைச் சேர்ந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனை அதன் வளாகத்தில் நிறுவியுள்ளது. இதன் மூலம் டென்டல் பயிற்சி பெறும் மாணவர்களின் கற்றல் அனுபவம் மிகவும் ஆழமாகவும் மிக தெளிவாகவும் இருக்கும். இந்த அதிநவீன அமைப்பினை எஸ்என்ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இந்த துவக்க விழா நிகழ்வில் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி ராம்குமார், தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் ராஜகோபால் மற்றும் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் கலந்து கொண்டனர். மேலும் இந்த அதிநவீன கருவிகள் மூலம் பல் சிகிச்சை பற்றி பயிலும் மாணவர்கள் செயற்கையாக உருவாக்கப்பட்ட பற்களில் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு வெவ்வேறு சிகிச்சைகளை எவ்வாறு வழங்குவது என்பதை நேரில் நின்று கற்பதைப் போல உணர்ந்து கற்க முடியும். இது கற்றல் அனுபவம் பல மடங்கு மேம்படுத்தக்கூடிய உயர் தொழில்நுட்பம் என்பதால் இதன் மூலம் மாணவர்கள் சிறந்த முறையில் செய்முறை அனுபவத்தையும் பெற முடியும் என ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.